கவிஞர் Kannadasan எழுதிய பாடல் வரிகளை பாடத் தயங்கிய பின்னணி பாடகர் TM Soundararajan, அதை உடனே மாற்றி கொடுத்த கவிஞர் எவ்வளவு பெருந்தன்மை என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். கடவுளை குறித்து கவிஞர் Kannadasan எழுதிய ஒரு பாடலை பின்னணி பாடகர் TM Soundararajan பாடாமல் யோசித்து கொண்டிருந்ததை பார்த்த கவிஞர் Kannadasan உடனே TM சௌந்தரராஜனுக்காக அந்த பாடல் வரிகளை மாற்றி கொடுத்துள்ளார் கவிஞர் Kannadasan என்பது பலரும் அறியாத ஒரு சுவாரஸ்யமான தகவல். அதாவது கடந்த 1963ஆம் ஆண்டு கவிஞர் Kannadasan தயாரிப்பில் வெளியான திரைப்படம் வானம்பாடி. S.S. Rajendran, Devika, Muthuraman, TR Rajakumari உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் KV Mahadevan இசையமைத்திருந்த நிலையில் அனைத்து பாடல்களையும் கவியரசர் Kannadasan ஏ எழுதியிருந்தார். இயக்குனர் GR நாதன் இயக்கிய இந்த திரைப்படத்தை Kannadasan புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. கவிஞர் Kannadasan ஆல் எழுதப்பட்ட அனைத்து பாடல்களுமே ரசிகர்கள் மத்தியில் இன்றும் பேசப்படும் பாடல்களாக அமைந்துள்ளது. அந்த பாடல்களில் குறிப்பாக கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் என்ற இந்த பாடல் ஒரு மிகப்பெரிய ஹிட் பாடலாக இன்றும் பலரின் விருப்பமான பாடலாக உள்ளது. பின்னணி பாடகர் TM Soundararajan இந்த பாடலை பாடியிருந்தார். இந்த பாடலை பதிவு செய்யும் போது பாடகர் TM Soundararajan பாடாமல் அப்படியே நின்றுள்ளார். இதை கவனித்த கவிஞர் Kannadasan என்ன ஆச்சு என்று கேட்க, அதற்கு TM Soundararajan, கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் சாக வேண்டும் என்று எழுதியிருக்கிறீர்கள். மனிதன்தான் காதலித்து செத்து போவான், ஆனால் கடவுள் எப்படி காதலித்து சாக முடியும்? மனிதன்தானே காதலித்து சாக முடியும் என்று சொல்ல, உடனடியாக அருகில் பேனாவை வாங்கிய கவிஞர் Kannadasan, கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் என்று பாடல் வரியை மாற்றி கொடுத்துள்ளார் கவிஞர் Kannadasan. இந்த பாடல் முதலில் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் சாக வேண்டும் என்று Kannadasan எழுதிய நிலையில் பாடல் பதிவின் போது பாடகர் TMS இந்த பாடலை பாடத் தயங்கியதால் அங்கேயே இந்த பாடல் வரிகளை Kannadasan மாற்றி கொடுத்து இப்போது பாடுங்கள் என்று கூறியுள்ளார்.
இந்த பாடல் காலத்தால் அழியாத ஒரு மெகா ஹிட் பாடல் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவிஞர் Kannadasan எழுதிய பாடல் வரிகளை பாடத் தயங்கிய TM Soundararajan என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.